பலூனே நெக்ஸ்ட் பலூன், பலூன் கொடு, பலூன் மாற்றி கொடு. பலூன் அட்டண்டிவாக இருங்கப்பா, பலூனை மாற்றி கொடு. கேம் கண்டக்ட் பண்ண அட்டண்டியாக இருங்க. ஆ அந்த ரிசீட் எடுமா, அதை எடு. ஆ ஓகே, ஓடு. ரெஃபர் பண்ணு, ரெஃபர் பண்ணு சீக்கிரமா. ஓட ஓட ஓட, நல்லா ஓட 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 வரும். விடாத, கிராஸாக ஊதணும், கிராஸாக ஊதணும்.
அஞ்சாதகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்தால் நான் உன்னை நன்றி நவில்கிறேன். உன் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும்.
Okay, next next. ஓடியா ஓடியா, பைபிள் வாங்க, பைபிள் வாங்க, பைபிள் வாங்க. நீ சீக்கிரம் எடுத்தா உனக்கு தான்.
ஒருவனுக்கு தீர இருக்கும் மேய்ந்த தீரவின் தயவுள் ஆயின்பூத.
பைபிள் கரெக்டாக எடுத்தாச்சா? விடு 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 விடு.